வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி சைட்டு. இது வந்து சைட் பூமிங்க. சைட் பூமினா லேஅவுட் டிடிபி அப்ரூவ்டு சைட்டு. இந்த சைட்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு பெதப்பம்பட்டிங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு ஃபேஸில் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இதில் மூணு சென்ட்டு ரெண்டு சென்ட்டிலிருந்து உங்களுக்கு ஏரியா இருக்குது. ரெண்டு சென்ட்டு, மூணு சென்ட்டு, நாலு சென்ட்டு, அஞ்சு சென்ட்டு அது மாதிரி வந்து ஏரியாஸ் இருக்குது. கம்ப்ளீட்டாக D T P approved site. Main road பக்கத்துலையே இதான் மெயின் ரோடு. வண்டிக்கு போகிறது தான் main road. Pollachi Dharapuram Karur Trichy main road. அப்படியே மெயின் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம். நல்லா பக்காவாக ப்ராப்பராக பண்ணிக்கிறாங்க. எல்லா சைட்டுக்குமே ஹவுஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பைப் கனெக்ஷன் வந்து நல்ல தண்ணி. இங்கே வந்து திருமூர்த்தி மலை ஸ்கீம் நல்ல தண்ணி வந்து லைன் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. சைட் வாங்கினா அப்படியே நம்ம வந்து கனெக்ஷன் எடுத்துக்கலாம். பக்கத்தில் வந்து பார்க் இருக்குது. அதெல்லாம் பார்க்கோட ஏரியா ஃபுல்லாக வந்து மரங்கள் வந்து வச்சு நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது வந்து இந்த ரோடு முப்பது அடி ரோடு, பத்து மீட்டர் ரோடு வந்து டபுள் ரோடு பக்காவாக போட்டிருக்காங்க. இதில் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எல்லா திசையிலையுமே உங்களுக்கு சைட்டு இருக்குது. நம்மளுக்கு எது மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சென்டிலிருந்து அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் வரைக்கும் உங்களுக்கு லேஅவுட் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் கம்ப்ளீட்டாக வீடுக இருக்குது. மெயின் ரோடு ஃபேஸு பெதப்பம்பட்டி நல்ல டெவலப்பான ஏரியா, நல்லா டெவலப் ஆகிருக்கோ இருக்கக்கூடிய ஏரியா. மெயின் ரோடு தொட்ட மாதிரிங்கிறதுனால உங்களுக்கு நல்லா குயிக்காக டெவலப் ஆயிரு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம், வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம், நல்ல அருமையான இடம், நல்ல தண்ணி ஏரியா. இங்கே சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. மினிமம் அஞ்சு லட்சம், மேக்ஸிமம் ஆறு லட்ச ரூபா ஒரு சென்ட்டோட விலை. ஒரு சென்ட்டோட விலை அஞ்சு லட்சம் டு ஆறு லட்ச ரூபா சைட்டோட விலை. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம், வீடு கட்டுறவங்களுக்கும் நல்ல இடம், நல்லா ஒரு அருமையான ஏரியா. பெதப்பம்பட்டிங்கிறது ஒரு நல்ல ஊர், நல்ல அமைதியான ஊர், சேஃப்டியான ஊர், எந்த தொந்தரவும் இருக்காது. பக்கத்தில் இந்த வந்து எல்லோ கலர் அடிச்சிருக்கிறது தான் வந்து பார்க்கு.
நல்லா பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இங்கே சைட்டு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. உங்களுக்கு மேலும் விவசாய பூமிகள், தோப்புகள், இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு, இண்டஸ்ட்ரியல் லேண்டு எது வேணும்னாலும் எங்கிட்ட நிறைய இருக்குது. என்னோடய நம்பருக்கு கால் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸில் இங்கே எல்லாம் சென்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு போயிடும். அது மாதிரி ஒரு இடம் வாங்கி போடலாம். வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.